ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரயே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி காற்று ராசி மிதுன ராசி. இந்த அதிபதியின் நாயகன் புதன் பகவான். கீர்த்தியில் சிறியவராக மூர்த்தி பெரியவராருக்கும் கணக்கம் கணக்கு போட்டு வாழக்கூடியவர், கச்சிதமாக வாழக்கூடியவர், அன்பாய் ப பண்பாய் அனைவரையும் ஆதரிக்கக்கூடியவர் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் மிருகசீரிடம் நட்சத்திரம் இந்த மூன்று முத்தான நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளன. இவருடைய வாழ்க்கை இன்னும் எழுநூறு மணி நேரத்தில் எழுச்சியான தனக்கார யோகமும் தொழில் உச்சமும் லாட்டரி யோகமும் அடிக்கிறது. ஏனெனில் இந்த ராசி கடந்த ஒன்பது மாத காலங்களில் குரு பகவான் ராசியிலே இருந்து கொண்டு ஐந்து ஏழு ஒன்பதை பார்த்தாலும் இவர்களுக்கு பணவரவு தொழில் வரவு அங்கெங்கும் தடைகளாய் இருந்த வண்ணம் என்றன. வரும் அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு இவர்கள் வாழ்க்கையில் மிகவும் எழுச்சிமயமான எண்ணமயமும் தொழிலில் மிகப்பெரிய சூடுபிடிக்கும் ராஜயோகம் அமையப்போகிறது. கடன் கட்டுக்குள் வரப்போகிறது. காவியம் படைக்க போகிறாங்க. காதல் மன்னவராய் சிலர் திகழப் போகிறாங்க. இவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வை தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தை குரு பகவான் அதி உச்சம் பெற்று தொழிலை சூடுபிடிக்க வைக்கப் போகின்றார். இந்த மிதுனராசிக்காரர்கள் மிகவும் துல்லியமாய் கணக்கு போட்டு குபேர துல்லிய ராஜயோகத்தில் வாழப் போகிறாங்க. இரண்டில் குரு பகவான் உச்சம் பெற்று அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசியை பார்க்கும்போது மண்மனையினால் யோகம், அரசாங்க வழி ஆதாயம், சகோதரர்களின் சொத்து ஆதாயம் கிடைத்து இந்த காலங்களில் இவர்கள் திக்குமுக்காட பெற போகிறாங்க. இவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை மகர ராசியை பார்க்கும் பொழுது அங்குள்ள எதிர்பாராத தனவரவு பணவரவு பொருள் வரவு கிடைத்து இந்த காலகட்டத்தை இவர்கள் திக்குமுக்காட வைக்கும் பெரும் பணக்கார பட்டியலில் திடீர் அதிர்ஷ்டத்தால் லாட்டரி யோகத்தால் புதையல் யோகத்தால் பெரும் பணக்காரன். இந்த காலகட்டங்களில் எண்பத்தி எட்டு நாட்களும் இந்த அக்டோபர் எட்டுக்கு பிறகு குருவின் அதிசார பெருசாக வரப்போகிறாங்க. இவருடைய ஏழுக்குடிய மனைவிஸ்தானமான ஆகிய துளிஸ்தானம் குரு பகவான் தனஸ்தானத்தை இருந்து கொண்டு மனைவழி ஆதாயத்தை அதிகம் அடையக்கூடிய தொழிலில் ஒரு சூடுபிடிக்கக்கூடிய ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் இவர்கள் தொழிலை மிகவும் மிகப்பெரிய உய வாழ்வின் உச்சத்துக்கு கொண்டு செல்வாங்க. சிலர் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை வெளிநாடு வெளி மாநிலங்களை சென்று பரப்பும் அளவுக்கு மிகப்பெரிய பணக்காரையும் தனக்காரையும் கிடைக்க போகின்றது. ஏனெனில் இது ஒன்பதாவது விசேஷ பறை பத்தாம் இடத்தை பெற தொழில் வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களும் அந்நிய தேசங்களிலும் சென்று இவர்கள் தொழிலை மிகவும் சூடுபிடிக்கும் ராஜயோகத்தை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்படுது. குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் தொழிலில் சூடுபிடிக்கும் ராஜயோகமும் மிக பெரும் தனக்காரன் பணக்கார யோகத்தை கொடுத்து இந்த எண்பத்தி எட்டு நாட்களில் எழுச்சியான மிக பெரும் ராஜயோகத்தை பெற்று ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரரை ஆக்கப்போகிறார் தனக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான். இவர்களுக்கு அரசியலில் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்று ராஜயோக பதவிகளும் கிடைக்கப் போகின்றது. மாணக்கர்களுக்கு உயர் படிப்பு கிடைத்து வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கப்படும். கணவனில் அனுனியம் தாம்பத்தியம் தாம்பத்தியில் அனுனியம் அன்பும் படைத்து நல்ல சந்தோஷமாய் திகழப் போகிறாங்க. அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே இவர்கள் வாங்கி போட்ட ஸ்திரச்சொத்து சொத்து சுகங்கள் பெரிய விலைக்கு விற்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் நல்ல சுப செய்தி வரைபடி வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். வெளிநாட்டை சுற்றி பார்க்கும் ராஜயோகத்தை இன்முகத்துடன் இந்த காலகட்டங்களை கழித்து பார்ப்பார்கள். அந்த வகையில் கீர்த்தி சிறிவரான மூர்த்தி பிறகு புதன் பகவானை ஆட்சி பெற்றவர்கள் மிகவும் துல்லியமானவர்களாகவும் மகா யோகம் பெற்ற இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய தனக்கார பணக்கார யோகத்தை கொடுத்து இந்த எண்பத்தி எட்டு நாட்களில் எழுச்சிமயமான தனக்கார யோகத்தை இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் இவர்கள் வாக்குஸ்தானத்தை இருந்து நாணயத்தை காப்பாற்றக்கூடியவராகவும் தனம் பணத்தை குவிப்பவராகவும் எதிர்பாராத லாட்டரி யோகத்தை கொடுத்து அதிர்ஷ்டத்தை அடித்து எதிர்பாராத தனவரவு பெற்ற மிகப்பெரிய குபேர தனயோகம் பெற்றவராகவும் வாழக்கூடிய மாபெரும் சமூகத்தில் வாழ வைக்க போகிறார் இந்த குரு பகவான். இந்த காலகட்டங்களில் இவர்கள் முடிந்தார். அவசியம் குரு பகவான் ஆலயம் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ராஜகுருவை சந்தித்து இவர் வழிபடும் பொழுது இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய எண்ணில்லா இன்பம் கொடுத்து மிகவும் மிகவும் கோடீஸ்வர தனியம் கொடுப்பு. அந்த வகையில் இந்த நம்ப எண்பத்தி எட்டு நாட்கள் அக்டோபர் எட்டு பிறகு லட்சுமயமான தனயோகம் பணயம் கொடுத்து மிகப்பெரிய சாதுரமான தனயம் கொடுத்து என்றும் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று ஆளியுரம் மலைக்கு வந்த சொந்தக்காரராகும் இந்த த மிதுனராசிக்காரர்கள் மெகா தனக்காரராய் தொழில் சூடுபிடிக்கும் ராஜயோகத்தை பெற்று அக்டோபர் எட்டுக்கு பிறகு அதிர்ச்சியான சம்பவங்களும் மிகவும் அதிர்ஷ்டமான மிகப்பெரிய ராஜயோக சம்பவம் நடந்து மிகவும் பெரிய குபேர தனயோகம் பெற்று குபேர துல்லிய ராஜயோகம் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.